கனங்காத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி டாயின் டாய் டாயின் டாய்.
சூடா தானே குத்த. ஆஹா.
ஐயோ, இன்னொரு தலை மேல உயிர்ந்திருக்கும்.
எங்க வந்து விழுந்தது பத்தியா? நீ போய் எடுத்துக்கு போமா.
ஐயோ தலை அடிச்சுக்கிறானேனா, கோவம் பண்ண வந்துடுறா பாடுறா.
அது வந்துருச்சு பேர் மீன்.
இறைவன் தந்த வரம் எனக்கு உன்னை தவிர வேறொன்றும் இல்லை. ஆராரிராரோ.
என்ன பண்ணா கல்லுங்க குத்தாது.
நான் ரல்லி,
என்ன நானா
என்ன இன்னைக்கு என்ன சமையல்?
இன்னைக்கு வந்து ஸ்ரீவாணி சமையல்.
ஸ்ரீவாணி சமையல்.
ஆமா, ஸ்ரீவாணி இன்னைக்கு என்ன சமைக்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா,
ஆ,
இருங்க காட்டுறேன்.
என்ன சமையல் தெரியலையே இன்னைக்கு.
இன்னைக்கு வந்து ஸ்ரீவாணி பாப்பா வந்து மீன் குழம்பு வைக்க போறாங்க.
சியாவா? மீன் குழம்பு.
ஆ
நானா என்ன இன்னைக்கு?
இந்தாங்க இப்படி காட்டுங்க.
நீ அவளுக்கு சொல்லி கொடுத்தா தானே?
ஆ அந்த கையில ஒரு மீன் இந்தாங்க. அந்த கையில ஒரு மீன்.
ஆ, நீ காட்டுறி, நீ எடுத்து காட்டுறியா?
ஆ ஆ இன்னைக்கு நாங்க ஸ்ரீவாணி சமையல் மீன் குழம்பு, கலப்படமான மீன் குழம்பு.
இங்க காட்டு. ஸ்ரீவாணி சமையலா? அப்படியா?
ஆமா, மூணு மீன் கலந்த மீன் குழம்பு.
ஆ, என்னண்ணா மீன்?
சங்கரா மீன்.
ஆ,
இது வந்து இந்த மீன் வந்து முள்ளு நிறைய இருக்கும். பட் என்ன இந்த மீன் பேர் தெரியல எனக்கு.
அடிப்பாவி. ஆ,
இது வந்து முருங்கைக்காய் சுதுமுன்னு சொல்லுவாங்க.
முருங்கா சுடும்பு.
ஆமா,
சுடும்பு. ஆ,
எல்லா மீனும் நல்லா இருக்கும்.
ஓகே. இன்னைக்கு கலவை மீன் செய்ய போறீங்களா?
ஆமா, கலக்கலான மீன் குழம்பு.
எல்லா மீனும் கலந்து கலக்கலான மீன் குழம்பு.
ஆமா.
நானா கலக்கலான மீன் குழம்பா இன்னைக்கு? ஐயோ ஐயோ.
ம் சரி நானா. ஆமா,
நீடா
ஆ குடிக்கலாம் வாங்க.
ம் இதுடா உனக்கு தான்டா.
ம்
ஆ,
நாக்கு உனக்கு தான்டா நானா ஆயா.
இந்தாங்க
பூவா? பூவா? ஆ சரி, ஓகே.
ம் ம் ஆ
தலையில வைக்கிறதுக்கு பூவா?
கப்பு பாருங்க.
லலிதா, என்ன லலிதா இது? ஏ வர்றா.
அப்ப கிளாஸ் எடுத்துட்டு வந்து வேஸ்டா?
ஆமா.
சரி,
ஆ லலிதா, யாரா இருக்கு?
ஆ டீயா கப்பு வந்து ஸ்ரீவாணிக்கும் ஸ்ரீவாணி அவங்க அப்பாக்கும்.
கப்பு கப்பு கப்பு. ஆ ஓகே. என்னம்மா உனக்கு இல்லையாம்மா?
எனக்கு இல்ல, அவங்க நீங்க ரெண்டு பேரும் குடிங்க நைனா.
ஆ ஆ சரி.
ஆ பா வாங்க வாங்கிக்கினா போதும். இன்னொரு வாட்டி அன்னைக்கு ரெண்டு கப்பு தான் நைனா இருந்தது.
ஆ
இல்லைன்னா எல்லாருக்கும் வாங்கி வந்துருப்பா லலிதா.
ஆமா, எல்லாருக்கும் வாங்கிட்டு போ. ரெண்டே ரெண்டு தான் இருந்தது.
ரெண்டே ரெண்டு தான் இருந்தது.
துக்குல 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 து ஐயோ
ஆ ஓகே. தூக்குல தூக்குல தூக்குல.
அம்மா இது கொஞ்சம் பெருசாகிற மாதிரி இது.
தலையெழுத்தா.
ஆமா, ஒண்ணு பெருசு ஒண்ணு சின்னது.
ஆ.
இது சின்னது, அது பெருசு.
ஆ. வாயில போ.
வாய் ரொம்ப ஆயிடுச்சுங்க.
என்ன லலிதா, ஸ்ரீவாணி காத்துறியா?
என்னப்பா? ம்,
இந்தா நைனா உனக்கு.
சூடான டீ கூலான டீ ஆயிரும்.
ஆ தர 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 தர.
அம்மா, அவருக்கு இனிமேல் அதுல குடுக்க கூடாதான், இதுலதான் குடுக்கணுமா.
ஆ தரேன் தரேன். ஸ்ரீவாணி வானாக்கா போக்கா. இதோ தரேன் நைனா, ஊற்றி தரேன்.
இந்தா. சரி போடி.
ஆனா அதுல சூப்பரா இருக்கு நானா, குடி.
இந்தா இருமா, சூடாகுதுமா. ஆ
ஏ ஊத்துனோடனே சில்லுன்னு ஆயிடுதுப்பா டீ.
சூடா இருக்கு நானா. எங்க?
ஸ்ரீவாணி குடு.
ஆ, அப்படியே குடியல்னா.
ஏய், கொதி கொத்திக்க போகுது.
அவ்வளோ சூடு இல்லப்பா, சில்லுன்னு ஆயிடுது டீ.
கப்பு கப்பு கூட சூடாகுதா?
கப்பு சூடு இல்ல இதோ.
சூடாகுது சூடாகுது.
சூடு இல்ல.
இரு, அது ஊத்தட்டா, இது ஊத்தட்டா?
அது மாதிரி சூடா இல்லையா? நான் குடிக்கணும்.
ஆஹா, அது இன்னும் சூடாவே இருக்காது.
ஆஹா,
ஆனா உள்ள இருக்கிற உள்ள சூடு இருக்கும்.
இப்ப இது லைட்டா சூடாகுதா?
லைட்டா சூடாகுது.
சூடாகுது, அப்புறம் ஊத்தி குடி. நைனா உனக்கு கப்பில் தட்டா?
டீயும் நல்லா இருக்கு.
ஆ ஓகே.
அதுல தட்டா, இதுல தட்டா?
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களா டீ காஃபி குடிக்கிறீங்களான்னு சொல்லுங்க.
மறக்காம இதுல யாருன்னா குடிங்க, சூப்பரா இருக்கு.
நோ நொடி எதுவும் வராது.
ம், அப்ப கிளாஸ்ல குடிக்கிறவங்களுக்கெல்லாம்
எல்லாரும் நோவு நொடி வருது. எதுல குடிச்சாலும் நோவுன்னு வந்தா நோவு எல்லாத்துக்கும் தான் வருது.
தீவனே சிரிக்கிறா. ஐயோ ஐயோ,
ஐயோ, அடுப்பு மேல உயிந்துட போறாடியே.
ஐயோ தலையதா.
நான் பாதி நீ பாதி கண்ணே.
உடனே சில்லுனா இது லலிதா,
ஆமா, உடனே சில்லுன்னு ஆயிடுது அதுல.
சூடா தானே குத்த. ஆஹா,
வா.
ஐயோ, இன்னொரு தலை மேல உயிர்ந்திருக்கும்.
எங்க வந்து உயிர்ந்தது பத்தியா? ஓடு இல்லையானா?
ஆஹ், இது அது பேர் என்னது?
என்னது? தேங்காய்.
தேங்காய் தேங்காய் இந்தாண்ணா, இந்தா.
தேங்காய்.
நல்லா இருக்குதா? இந்த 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 உணரடி குடி. நல்லா இருக்கு. இந்த இந்த நீ குடி லலிதா.
ஜாலியா குடிக்கிறா.
ஆ இந்தா இந்தா குடி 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 குடி. போதுமா? ம், சரி.
ஆஹ், போதுமா நீ குடின்றா.
உனக்கா? பாத்து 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 பாத்து. ம், இந்த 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 சரி சரி. லலிதா, குழந்தை இதுல அழகா குடிக்கிறாடியே. இதுலயே குடி.
ஃபர்ஸ்ட் என்கிட்ட வானானா, அவங்க அப்பா கிட்ட ஒண்டி குடிக்கிறா.
போதுமா? இந்தா இந்தா குச்சா. என்னைக்காவது ஒரு நாள் குடிக்கிறதுல தப்பு இல்லைங்க குழந்தைங்க. ஐயோ, உருன்னு உரிறாடி. ஆஹ் முடிஞ்சிடுச்சு, குடிச்சு முடிச்சிட்டா ஸ்ரீவாணி.
அதுல சில்லுன்னு இருக்கு இல்லம்மா.
டீ குடுக்கட்டா பாப்பா?
ஆமா.
டீ குடிட்டா?
நான் லல்லி, நான் மீன் குழம்பு செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டியா?
என்னப்பா? ஆமாப்பா.
என்ன ஸ்ரீவாணி சமையல்னா ஸ்ரீவாணி ஆளே காணோம்.
ஆ வா வா வா.
அம்மா
அண்ணா குழம்பு வைக்கலாம் வா, மீன் குழம்பு.
வரா இருன்றா.
இப்படி வா.
ஆ ஸ்ரீவாணி
ஆ, என்ன குழம்பு செய்ய போறா ஸ்ரீவாணி? ஆ, சியா குழம்பு செய்ய போறாளாம். அந்தாங்க எண்ணெய் ஊத்துங்க.
ம் எண்ணெய் ஊற்றுங்க.
ஆ, எண்ணெய் ஊத்திட்டாங்க.
ஆ இருங்க, எல்லாத்தையும் போட்டு போவாங்க, இருங்க.
இருங்க எண்ணெய் காயிட்டோம். ம்ஹும்.
அதனால Lalitha ஆ இது என்னது, அப்பா அறுபதாம் கல்யாணத்துக்கு வாங்கிட்டு வந்த விறகு மிச்சமாயிடுச்சு, அதை அப்படியே எடுத்து வச்சிட்டா.
இது விறகுப்பா நிறைய இருக்கா, நல்லா இருக்கு. விறகு சின்ன சின்னதா வெட்டுறதுக்கு இல்லாத அதுல செய்யறதுக்கு. ஆனா எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு.
ஆ
ஸ்ரீவாணி பாப்பா போயிட்டா, அதனால நானே சமைச்சிடுறேன்.
ஓகே சரிப்பா. என்னப்பா கடுகும் வெந்தயம் ஒன்னா போட்ட?
வெந்தயம் கடுகு எப்பயுமே அப்படிதான் போடுவேன். நம்ம வீட்டுக்கு வைக்கிற மீன் குழம்புலையும் கருவேப்பிலை, வெங்காயம்
சரிப்பா சரி. இதில் சமைக்கிறது எப்படி இருக்கு?
ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆமா, என்ன பழுப்பு அந்த பக்கம்?
ஊதாங்கல் எங்க இருக்குன்னு தெரியல, அதனால இதை எடுத்துட்டு வந்து வச்சுக்கணும்.
ஆ
ஊதாங்கல்
நான் லல்லி மாங்காய் கூட எடுத்துன்னு வந்துருக்கா?
மாங்காய் போட்டுதான் மீன் குழம்பு வைக்க போறேன்.
சரி, நம்ம சாதாரண மீன் குழம்புல கூட நீ செய்ய மாட்டே, இது நான் இப்போ செய்யற?
இது வந்து திருட்டு மாங்காய்.
திருட்டு மாங்காவா?
ஆமா, வர்றப்போ செடியில இருந்தது, அப்படியே கிளீன் வந்துட்டேன்.
எங்க போய் திருன்னு வந்தா? ஆ அடி பாவி, யாரும் திட்டல உன்ன?
அங்க ஆள் இல்லல்ல.
ஆள் இல்லைன்னா அர்த்தம் வருவியா?
ஆமா, ஆள் இருந்தா எப்படி அறுத்துன்னு வருவாங்க?
ஆ அங்க கேமரா எதனா இருக்குதா இல்லையா?
ஆ, உஷாரா அதெல்லாம் சுத்தி பார்த்தேன், இல்ல.
இல்லையா?
ஆமா,
நல்ல வேலை போ. அப்புறம் இந்த பொண்ணு தான் எடுத்துச்சுன்னு இதை கேட்க போறாங்க.
இல்ல அது ஒரு ஓலை வீடு மாதிரி இருந்துச்சு அங்க, அதெல்லாம் அறுத்துன்னு வந்துட்டேன்.
ஆ ஓ சரி சரி. வில்லேஜ்லையா?
ஆமா,
வில்லேஜில் அத்தா யாரும் கேட்க மாட்டாங்கடி. சிட்டியில் அத்தா தான் ஐயோ இந்த பொண்ணு எடுத்துக்கிச்சுப்பா, திருடி பொண்ணுப்பா இது அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் வில்லேஜ்லலாம் அப்படி இல்லை. யார் வீட்டுலன்னா மாங்காய் எடுத்துக்கோ, ஏக்கா ஒரு மாங்காய் கூட ஏக்கா, ஏ உனக்கு இல்லாதாடி அறுத்துக்கோடின்னுவாங்க.
நீ நானா இது கூட வந்து நான் சாம்பார் வெங்காயம் பூண்டு இது ரெண்டுத்தையும் போட்டுறேன்.
ஆ சொல்லுப்பா. ஆ ஓகே, போடு போடு. நான் இப்போ போடுறேன் இதில் டிஃப்ரெண்ட்டா.
அதான் சொல்றேன்ல, டிஃப்ரெண்டான சமையல் செய்யறது.
ஏ
உங்ககிட்ட பேசிட்டே கீழே உழுது பாருப்பா எல்லாமே, கம்முன்னு இருப்பா. நல்லா வதங்கட்டும்.
சரி. ஆ
வதங்குனதுக்கு அப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
A few moments later.
வா.
வெங்காயம் நல்லா வதங்கிச்சு, தக்காளி போட்டுடலாமா?
ஆ போட்டு. ஓ புளி கரைசலுக்கு எடுத்து வச்சுட்டுக்கிறியா?
ஆமா.
ஆ ஓகே ஓகே. கல்லுப்பா?
ம், தேவையான அளவு
தேவையான அளவுக்கு கல் உப்புங்க. ஒரே மீன் குழம்பு தான், ஆனால் மூணு வகையான மீன். நடி நான் லல்லி பளிச்சுன்னுக்குற
லைட்டு போட்டுக்கிறோம்பா.
லைட்டு போட்டுக்கிறீங்களா?
ஆமா,
Super, okay. என்னப்பா மஞ்சாத்தூள் எல்லாம் ஒரே மூட்டை கொட்டுனுக்குற?
மஞ்சாத்தூள் இல்லப்பா, மிளகாத்தூள்.
மிளகாத்தூள்.
எல்லாமே மிளகா.
என்னடி வெங்காயம் எல்லாம் கம்மியாகுது?
அதுல போட்டேன்ல வெங்காயம்.
ஆ லலிதா நல்லா இருக்கா? சில்லுன்னு
மண் வாசனையே வரல.
போயிச்சா? ஆ ஆ முதல்ல மண் வாசனையே வந்து இருந்தது, குடிக்கிறதுக்கே ஒரு மாதிரியா இருந்தது.
ம்
உப்பு இருக்கான்னு பார்க்கலையா?
இதோ இந்த பிறவி தான் நல்லா ரசிச்சு சாப்பிட கிடைத்தது.
என்ன எல்லாம் கரெக்டாக இருக்குதா? உப்பு இல்லை.
உப்பு இல்ல,
ஆமா,
மிளகாத்தூள் கொஞ்சம் கம்மியா இருக்கு,
அதனால மிளகாத்தூளும்.
தண்ணியும் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
ஏய்
ஏன்னா கொதிக்கணும்ல, நல்லா சல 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 சலன்னு கொதிச்சுதுன்னா இந்த இருக்கிற மீனை தூக்கி அதுல போட்டு, அதுக்கு முன்னாடி எறும்பு வந்து கொஞ்சம் மீன் சாப்பிடுது, சாப்பிட்டோம்.
ஆ ஆ
அது சாப்பிட்டு மிச்சம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அண்ணக்கா பாத்தியா மாங்காய் வச்சுன்னு இந்த புடி இப்படி புடி, அப்படியே புடி, அப்படியே புடி இரு.
ஸ்ரீவாணிமா ஏய்
அண்ணக்கா பாத்தியா, அண்ணக்கா பாத்தியா, இங்க பா அம்மா பாரு.
அன்னக்கம் பாத்திய கேக்கூக்கா அன்னக்கம் பாத்தி ஏ ரொட்டி ரொட்டி ரொட்டி.
அண்ணக்கா பாத்தியா கேக்கே ரொட்டி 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 ரொட்டி.
என்னடி மாங்காயில உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு ரெடியாக வச்சுக்கிற?
சாப்பிட்றதுக்கு
இதெல்லாம் நியாயமா எனக்கு?
உப்பு இன்னும் போடல, உப்பு இனிமேல் தான் போடணும்.
ம் ஸ்ரீவாணிமா எனக்கு அப்பாக்கே
இல்ல இல்ல காலி காலியாகி போயிடுச்சு.
காலியா? நானா அப்பாக்குடி தங்கம். அப்படியா?
இங்கிலீஷ் காட்சி எங்க வந்துட்டுக்கிறாடா?
ம்
இங்கிலீஷ்லயே பேசுறா.
ஆ
ஐயே அவ கை தூக்குறாடி.
நானா அண்ணக்கா பாத்தியா?
ஏஹா ஏ நம்ம சிக்னேச்சரே போடலையே லலிதா.
எத்துக்குளு துக்குளு துக்குல எத்துக்குளு துக்குளு துக்குல எத்துக்குளு துக்குளு துக்குல எத்துக்குளு துக்குளு துக்குல.
துக்குல எத்துக்குள்ள துக்குல துக்குல எத்துக்குள்ள துக்குல துக்குல எத்துக்குள்ள துக்குல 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 துக்குல. பாருமா ஒண்டியா சாப்பிட்றாங்க. நீ போய் எடுத்துக்கு போமா.
ஐயோ தள்ள அடிச்சுக்கிறானேண்ணா, கோவம் பண்ண வந்துடுறா பர்றா.
ஏ அவளுக்கு தரலன்னு கோவம் வந்துட்டேன். நானா நான் தரலையா?
ஏ போன வேணா விசிறு அடிக்கிறேன், போன அடிச்சுடுவாளாம்.
நானா இங்க பாரு, அம்மா தரலையா உனக்கு? நீ போய் வாங்கிக்கோ போ, நீ போய் வாங்கிக்கோ.
காரம் தானா அது? காரம் மிளகாத்தூள் காரம்.
இப்படி வா இப்படி வா, அடுப்பான நிக்காத, இப்படி வா. ஆ ஏய் குறி குழந்தைக்க கொஞ்சிண்டு மாங்காய். என்னம்மா மாங்காவா தரலையா அம்மா? என்ன வாங்கி தரேன். லலிதா குழந்தைக்கு கொடு, மாங்காய் கொடு.
என்னப்பா தரேன் இருப்பா.
குத்துட்டியா? நானா வாங்கிக்கினியா?
குத்துட்டேன்பா.
எங்க கடி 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 கடி. ஏய் அப்பாக்க
குடு, தாத்தாக்கு ஆயாக்கு அப்பாக்கு ஒண்ணுன்னு குத்துட்டு அம்மாக்கு ஒண்ணு எடுத்துன்னு வா.
இருக்குமா? இரு இரு.
அப்பாக்க எடுத்துக்கிட்டா? அப்பா அப்பா எடுத்துக்கிட்டா?
மண்ணு மீன் பேசுகிறேன்.
நல்லா இருக்குதுமா. அங்க பாருங்களேன், நான் ஒண்ணு தாண்டி சாப்பிட்டேன்.
எல்லாருக்கும் ஒண்ணுதான், இது அம்மாவுக்கு ஒண்ணு. மண்ணுல போட்டாவோ
சூப்பராக இருக்குமா மாங்காய்? அம்மா
திட்டு மாங்காய் சூப்பரா இருக்கும்பா.
பா நல்லா இருக்குதா?
நல்லா சாப்பிட்டேன்.
திருட்டு மாங்க அப்படிதான் இருக்கும்.
எங்க எடுத்துட்டு வந்தீங்க?
இந்தா மாமா உங்களுக்கு.
அம்மா லலிதா எங்க எடுத்துட்டு வந்தீங்க? இது என்ன ஸ்ரீவாணி சூப்புங்களா இதெல்லாம்?
ஆமா, எப்பயுமே வந்து நிறைய சாப்பிட்டா அதோட டேஸ்ட் தெரியாது, அளவா சாப்பிட்டாதான் அதோட டேஸ்ட் தெரியும்.
பாருப்பா. ஆமா.
ம் ம் இப்ப நீ மட்டும் ரெண்டா சாப்பிட்டிய, எங்களுக்கெல்லாம் ஒன்னா தானே குத்த.
ம் ம் ம்.
கணக்கு எடுக்காத இருக்க மாட்டப்பா நீ.
ஏய் பாத்து.
நித்த நித்த நெல்லு சோறு நெய் மணக்கம் கத்திரிக்காய், நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதையா, உள்ளேக்குள்ள அந்த நினப்பு உன்னை வலிக்குதையா, மீன் குழம்பும் இருக்கு ஸ்ரீவாணியும் இருக்கா.
நேத்து வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதையா, நெஞ்சுக்குள்ள வந்து வலிக்குதையா? என்னது இது?
ஆ போட்டுடலாமா மீன்? ஆ போடு, எடுத்து போடு. அம்மா பிடிச்சிக்கிறேன். நீ நானா போடுவா? நீயும் போடுங்க. சரி சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடும் வச்சாச்சு. இது மீன் பார்த்தீங்கன்னா கலப்படமான மீன், மூணு ரகம் மீன் இன்னைக்கு நம்ம வீட்டுல குழம்பு.
ஆமா, மூணு ரகம் மீன்.
மீன் போட்டுடலாம்.
அண்ணா மீன் போட்டியா?
மீன் போட்டாச்சுங்க. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும்.
ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சுதுன்னா நம்ம சாப்பிட வேண்டியதுதான்.
ஆமா,
கொதிக்குது கொதிக்குது சட்டில தான் கொதிக்குது, காணங்காத்த மீன் வாங்கி புள்ள மீன் வாங்கி டாயின் டாய் டாயின் டாய் டாயின் டாய். சட்டியில குழம்பு வச்சு மாமா குழம்பு வச்சு சாப்பிடலாம் சாப்பிடலாம் போட்டு போட்டு சாப்பிடலாம் நல்லாதான் சாப்பிடலாம் டாயின் டாயின் டாய். குழம்பு ரெடி ஆயிடுச்சுப்பா.
குழம்பு ரெடி ஆயிடுச்சா?
ஆ
நான் நைட் டைம்ல செய்யறது எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
அதுவும் இந்த நிலா வெளிச்சத்துல அங்க பாருங்க, அப்படியே நிலா
நிலா பாருங்க, அவ்வளவு அழகா தெரியுது பாருங்க. காட்டு.
வெளிச்சத்துல அப்படியே இந்த மீன் குழம்பு கொதிக்க, நீ கட்டிலு மேல உக்காந்து கட்டிலு மேல உக்காந்துன்னு இருக்க, மீன் குழம்பு வைக்க சூப்பரா இருக்கு.
ஆ ஆ சூப்பரா இருக்கு.
வயசு எழுபது வயசு எண்பது வயசு தாத்தா பாட்டி மாரி இப்ப நம்ம சாப்பிட போறோம். ஏன்னா நம்ம எங்கன்னா போறப்ப இந்த ஊர் சைடுங்கெல்லாம் இந்த மாதிரி தான் தாத்தா பாட்டிங்க உக்காந்து இப்படி சாப்பிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்ப நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட போறோம்.
ஆ சரிடி தாங்க.
நல்லா கொதிச்சிச்சிங்க. மீன் பாருங்க எப்படி வெந்துட்டு இருக்கு பாருங்க. ஆ ஸ்ரீவாணி ரியாக்ஷனே ஒரு ரியாக்ஷனுங்க. மீன் குழம்பு ரெடி, சாப்பிட வேண்டியதான். போட்டுட்டானா நான் சாப்பாடு?
ஆ ஓகே.
ஆ இதோ போடுறேன். இந்த மண் சட்டியில ஒண்டி இறக்கி வச்சா கூட கொதிக்கும்பா.
ஆமா, அது கொச்சிட்டு இருக்கு பாருங்க அப்படியே. நான் லலி, ஆ, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடலாமா?
என்னப்பா மீன் குழம்பு ரெடி, சாப்பாடும் ரெடி, இப்ப சாப்பிட வேண்டியதான்.
ஆ ஓகே. ஆ சாப்பாடு நல்லா பொங்கிருக்கு. லலிதா, ஃபர்ஸ்ட் என்ன மீன்?
ஏதோ ஒரு மீன் வருதுப்பா.
ம்
ஆ என்னண்ணா அம்மாவை திட்டுற?
ம் ஸ்ரீவாணிக்கு வெள்ளை சாப்பாடுறி.
ஸ்ரீவாணிக்கு வெள்ளை சாப்பாடு இப்ப சாப்பிட மாட்டா.
ம் சரி லலிதா, மீன் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு.
ம் இதோ வரேன். உப்பே இல்லைப்பா, ஆனா டிஃப்ரெண்டா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்
ம் குழம்பு எப்படி இருக்கு?
அதான் சொல்றேன், குழம்பு நல்லா இருக்கு, ஆனா டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆ ஆனா டிஃப்ரெண்டா டிஃப்ரெண்டா இருக்கு.
இந்த மீன் வந்து ஃபுல்லா முள்ளுப்பா, உடம்பெல்லாம் முள்ளு இருக்கு.
ஃபுல்லாவே வா.
குழம்பு சூப்பரா இருக்கு.
ஓகே.
அதுவும் சட்டியில மண் சட்டியில வச்சது இன்னும் சூப்பரா இருக்கு. ம் முள்ளா? ம் அம்மா பார்த்து சாப்பிட்றேன்னா. ம் எடுத்துறேன்.
மீன்ல முள்ளு இருக்குமா, பார்த்து சாப்பிடு, அந்த மாதிரி சொல்லணும் இருக்கா.
சூப்பரா இருக்குது அண்ணா. அப்பா கூட்டலாமா? நீ சாப்பிட்டு பாருப்பா எப்படி இருக்குன்னு.
ம் ஓகேப்பா. இது குழம்பே டிஃப்ரெண்டா இருக்கு.
ஆ மீன் நல்லா மெல்லு, இது முள்ளா இருக்கும்.
ம் சரி. மீன் நல்லா மெல்லு, இது முள்ளா இருக்கும். நல்லா இது கை மீன். ம்
இல்லப்பா ரொம்ப முள்ளா இருக்கும்பா இந்த மீன் ஒண்டி.
லலிதா, மீன் குழம்பு மாதிரியே தெரியல லலிதா.
ம் என்ன குழம்பு மொத மொத செய்யறேன்ல அந்த சட்டியில.
பார்த்து பார்த்து. ம் ம்
உனக்கு என்ன குழம்பு மாரி பாத்துருது?
டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இப்போ.
அதான் டிஃப்ரெண்டானா என்ன இருக்கு?
ஆனால் குழம்பு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. டேஸ்ட் வைஸ் உப்பு இல்லை குழம்புல, அதனால அந்த மாதிரி இருக்கான்னு தெரில. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
அதுவும் இந்த டைம்ல வந்து வெளியே உட்காந்து சாப்பிட்டு எவ்வளவு ஒரு சந்தோஷம். ம்
டைம் வந்து எட்டரை மணிக்கு மேலே நம்ம வீட்டை விட்டு வெளியே வர மாட்டோம். இன்னைக்கு எட்டரை மணிக்கு மேலே இங்கே இருக்கிறது ஹாப்பியாக இருக்கு.
ம் நல்லா சில்லுன்னு இருக்கு.
ம்
பாய் போட்டு படுத்துக்கலாம் இங்கே. என்னதுன்னா மீ
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஆ நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. நானா பாய் சொல்கிறேன் எல்லாருக்கும்.
பாய் சொல்லுங்க.
பாய்.
பாய்.